ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகர்கோவில் ராம்புதூருங்க. அதாவது செட்டிக்குளத்தை அடுத்த ராமபுதூர் ஜங்ஷன் தான் பார்க்குறீங்க. இதான் அந்த செட்டிக்குளத்துடைய ரோடு பாருங்கள். செட்டிக்குளத்தை அடுத்த ஸ்டாப்பு ராமபுதூர் ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் பக்கத்தில் தான், ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர் தொலைவில் நமக்கு ஒரு வீடு சேல்ஸ் வந்து பாருங்கள். அதாவது வீடுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட் லேண்டு, ஒரு பழைய வீடு தான். அந்த வீடு தான் பார்க்குறீங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். வீடு வந்து எல்லாமே RCC கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணது தான். கொஞ்சம் பழைய வீடு, ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த வீடு கட்டி. 1.5 சென்ட் லேண்டு இந்த வீடு. அதாவது நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது, லிவபிள் கண்டிஷனில் தான் இருக்குது. பெயிண்டிங் பண்ணி கொஞ்சம் க்ளீனிங் பண்ணால் போதும். வீடு நல்ல அருமையான வீடு பாருங்கள். ஒரு பெட்ரூம், அதாவது ஃப்ரண்டில் ஒரு ஹாலு, அடுத்து இது ஒரு பெட்ரூம் பார்க்குறீங்க. இது ஒரு கிச்சன் பாருங்கள். எல்லாமே காம்பேக்டான ரூம்ஸ் தான், பெரிய சைஸில் ரூம்ஸ் இல்லை, காம்பேக்டான ரூமு பாருங்கள். இது வந்து உள்ளே அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த 1.5 சென்ட் லேண்டுக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து அவங்க வந்து பின்னால் இடமும் இருக்குது பாருங்கள். அந்த பின்னால் வந்து யூசேஜுக்காக இடமும் விட்டுருக்காங்க. மோட்ரு, போரு, மோட்ரு எல்லாமே இருக்குது. இது நல்ல ஒரு அருமையான வீடு பாருங்கள். 1.5 சென்டில் லோ பட்ஜெட்டில் உள்ள வீடு, குறைஞ்ச விலையில் உள்ள வீடு பாருங்கள். இதுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்துட்டு 5 அடி பாதை தான் இருக்குது. சின்ன பைக் வர மாதிரியான பாதை தான். இந்த இடத்துக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து அவங்க கேட்குறது வந்து மொத்தம் 23 லட்சம் கேட்குறாங்க. 23 லேக்ஸ் தான் கேட்குறாங்க. பாருங்க, இடம் வீடு பிடிச்சிருந்தால் கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.